இப்போ வந்து Half saree set பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்க, பக்தி பரவசமா இருக்கேன்னா இன்னைக்கு வரலட்சுமி நோம்புல, அதனால எனக்கு வந்து ஒருத்தர் வந்து நம்ம கஸ்டமர் அவங்க வந்து எனக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்பதான் போய் சாமி கும்பிட்டுட்டு உடனே வரேன். வளையல் பார்த்தீங்கன்னா எவ்வளவு வளையல் போட்டுருக்கு, எண்பது தான் பாதி பாதி வாங்கி கொடுத்தது. சரி ஓகே, Half saree பார்த்துடலாம். இது வந்து சாரியில இருந்து தான் கன்வெர்ட் பண்ணிருக்கு. ஃபுல்லா சூப்பரா இருக்கு சாரி. ஒரு மாதிரி சாண்டல் கலர், டார்க் சாண்டல் கலர்ல இருக்கு. ஃபுல் சாரி பார்த்தீங்கன்னா 4 மீட்டர், 4.10 மீட்டர் என்னமோ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இடுப்பு வந்து ஓரளவுக்கு நல்லா பெரிய சைஸ் தான். சாரியில வந்து அவ்வளவும் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த பீஸ் காணும். பிளைன்ல இருந்துச்சு, உள்ள அந்த சொருகிற இடத்துல பிளைன்ல இருந்துச்சு. பட் ஆனா அதிகமா இல்ல, ஒரு அரை மீட்டருக்கு மேல அவ்வளவுதான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை அந்த பைப்பிங் எல்லாம் யூஸ் பண்ணிட்டோம். அது போக இருந்த இடத்துல 4 மீட்டர் இருந்துச்சு. பாருங்க, இது ஃபுல்லா வந்துட்டு ப்ளீட்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு ஸ்கர்ட் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். Half saree அப்படிதான். அது வந்து இது எல்லாமே அவங்களே கொண்டு வந்துட்டாங்க, எடுத்துட்டு வந்துட்டாங்க. பார்டர் கலர்ல இது வந்து சில்க் காட்டன் மெட்டீரியல், நல்லா ரேட் ஜாஸ்தியா இருக்கும். இதுல வந்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க. நாங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து பார்டர் ஒரு பக்கம் பார்டர் தான் நம்ம வச்சிருக்கோமா, இன்னொரு பக்கம் பார்டர் இதே சைஸ்க்கு தான் இருந்துச்சு பெருசா. ஸோ அதை தான் வந்து ஸ்டிச் பண்ணிருக்கு. அதுல இந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா இந்த ஃபிளவர் டிசைன் வர மாதிரி ஒரு போர்ஷன் இருக்கும். அதை வந்து ஓவராலா கொடுத்துட்டேன். ஆக்சுவலி இது வந்து 4 பக்கமும் பார்டர் வரும். நாங்க வந்து எல்லா பக்கம் எப்பவுமே ஒரே பார்டர் தான் வைப்போம். பட் இதுல என்னாச்சுன்னா இவங்க நல்லா ஹைட், இந்த பொண்ணு 3 மீட்டர், இது இந்த தாவணி வந்து 3 மீட்டர் இருக்கு. அதனால வந்து அந்த பார்டர் பத்தல. என்னதான் அட்டாச் பண்ணி பண்ணாலுமே பார்டர் வந்து பத்தல. ஏன்னா அப்புறம் பிளவுஸுக்கு போயிடுதுல. அதனால இப்போ இதுக்கு என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, இந்த ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா, இந்த போர்ஷன் இருக்கு இல்லையா ரெண்டு பக்கம், இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வச்சிருக்கோம். இது நீங்க வந்து ஃபுல் பார்டரா இருக்கும்னு நினைப்பீங்க. அப்படி இல்ல, இது வந்து பாதி தான். இது ஒரு பார்டர், இது ஒரு பார்டர், இது ரெண்டையும் சென்டர்ல அட்டாச் பண்ணிருக்கு. ரொம்ப தெரியாது பளிச்சுன்னு. பட் அந்த மாதிரி பண்ணிட்டு இங்க வந்து இந்த பார்டர் வந்து ஸ்டிச் பண்ணிருக்கு. ரொம்ப அழகாவும் இருக்கு பாக்கிறதுக்கு. பாருங்க, இங்க இப்படி இருக்கா, இந்த இடத்துல இந்த பார்டர் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இது வந்து எப்படி சொல்ல பத்தலைங்கிறதுனால அதுக்கப்புறம் யோசிச்சு நாங்களா வந்து பண்ணனதான். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்க. தாராளமா நம்ம வந்து இந்த மாதிரி பிளைன் தாவணியில பண்ணிக்கலாம். பட் அவங்க ஹைட் எப்படி இருக்காங்கிறத பொறுத்து, அந்த சாரியில வந்து எவ்வளவு பார்டர் இருக்கு அப்படிங்கறத பொறுத்து தான் இது பண்ண முடியும். ஓகே, பிளவுஸ் வந்து ரொம்ப சட்டில் தான். அவங்களே வந்து பேட்டர்ன் அனுப்பிச்சிட்டாங்க. பின்னாடி பாருங்க, க்ளோஸ் நெக்ல இந்த மாதிரி ஒரு ஷேப் கொடுத்துருக்கு. இது வந்து பைப்பிங் கொடுத்துருக்கு, அப்பதான் நல்லா தெரியும் அப்படிங்கிறதுனால. அதுல அந்த பிளைன் போர்ஷன் இருந்தது இல்லைங்களா, அதுல தான் வந்துட்டு த்ரெட் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வந்து லோ நெக் தான், இந்த மாதிரி ஷேப். இது டைமண்டும் இல்ல, ஒரு மாதிரி ஸ்வீட் ஹார்ட் ஷேப் மாதிரி. இது வந்து அவங்களே வந்து இதுதான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸ்லீவ் பாத்தீங்க அப்படின்னா பஃப் ஸ்லீவ் தான். இது வந்து ஆக்சுவலா இந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா முந்தி போர்ஷன், அதுல தான் வந்து பிளவுஸ் ஃபுல்லா ஸ்டிச் பண்ணிருக்கு. வந்த பார்டர் வந்துட்டு ஸ்லீவ்ல வந்து கொடுத்துட்டோம். மேல இந்த பஃப் போர்ஷன் இருக்கு பாத்தீங்கன்னா, அது வந்து பிளவுஸ் பிளைனா தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த போர்ஷனை தான் நம்ம வந்து பஃப் வச்சிருக்கோம். அது கூட பாத்தீங்கன்னா சென்டர்ல மட்டும் தான் பஃப் இருக்கும். உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் பார்த்தா, இங்க லைட்டா தூக்குற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் வந்து பஃப் வர மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து அவங்களே கேட்டதான். அப்புறம் கீழே பாத்தீங்கன்னா பீட் கொடுத்துருக்கோம். அந்த பார்டர் இருக்கு இல்லைங்களா, அதுல மட்டும் பீட் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அங்கிருந்து பார்க்க தெரியுதான்னு தெரியல, சும்மா அங்கங்க அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட மாதிரி. அவங்க அனுப்பிச்ச பிளவுஸ் இதெல்லாம் இருந்துச்சு, அவங்க அப்படியே வைக்க சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இது போடுறப்ப ரொம்ப கிராண்டா தெரியும், ரொம்ப அழகாவும் இருக்கும். ஆனா என்னன்னா முந்தி வந்து ஒவ்வொன்றும் பெருசா கொடுப்பாங்க, ஒவ்வொன்றும் ரொம்ப சின்னதா கொடுப்பாங்க. இதுவே பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, அப்படியே ரொம்ப பத்தும் பத்தாம தான் இருந்துச்சு. நல்ல வேளை கை இந்த மாதிரி இருக்கிறோம் தப்பிச்சுக்கிட்டோம். அதனால முந்தி போர்ஷன் எவ்வளவு அளவு இருக்கோ அதை பொறுத்து நீங்க தாராளமா இப்படியே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த Half saree set உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். உங்க வீட்டு குட்டீஸ்க்கும் இதே மாதிரி Half saree வந்து ஸ்டிச் பண்ணணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க.